வெற்றி சக்தி சீரியலில் இப்போ அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்க. ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு தாங்க. நம்ம மீனாட்சி அம்மா முன்னாடியே வந்து ரங்கநாயகி அம்மா வந்து மன்னிப்பு வந்து கேட்குறாங்க. சக்தி என்னை மன்னிச்சிருமா, நான் வந்து தோத்துட்டேன், என் தோல்வி வந்து ஒத்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்லும்போது சில பேர் வந்து தோல்வி வந்து ஒத்துக்கிட்டேன்னு சொல்லுவாங்க. ஆனால் நீங்கள் அன்புனால எங்கள் மனசையும் வந்து கவர்ந்துட்டீங்க. உண்மையிலேயே வெற்றியாளர்னா நீங்கள் மட்டும்தான். உண்மையெல்லாம் இந்த காலத்தை யார் சொல்லி ஒத்துக்கிறா? உங்களை மாதிரி பெரிய மனசு உள்ள ஆளுங்கனால தான் இந்த ஊரில் மழை தண்ணியே வந்து பெய்யுதுங்கிற மாதிரி சந்தோஷத்தின் உச்சத்தில் வந்து பேசுகிறாங்க. அந்த இடத்துல ஹாலில் வந்து ஒட்டுமொத்த குடும்பம் உட்காந்துட்டு இருக்காங்க. சக்தி நீ மட்டும் ஏமா நிற்கிற, என் பக்கத்தில் உட்காருமா அப்படின்னு சொல்லி ரங்கநாயம்மா வந்து பெரிய மனசுப்படி அவங்க பக்கத்தில் வந்து உட்கார வைக்கிறாங்க. இன்றைக்கி நான் சமைக்கிற மைண்ட்லேயே இல்லை, இந்த வீட்டில் எல்லாருக்கும் வந்து ஹோட்டல் சாப்பாடு தான் அப்படின்னு சொல்லி ஆர்டர் பண்ணலான்னு இருக்கிறப்ப திருப்பி ரங்கநாயம்மா வந்து உச்சக்கட்ட கோவத்தில் வந்து பெருமூச்சு விட்றாங்க. ஐயோ ரங்கநாயகி இப்போ தான் மாறினான்னு நினச்சேன், திருப்பி வந்து பழையபடி ஆகிட்டாலாங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல செல்வன் முருகன் வெற்றியோட அப்பா, அம்மா எதுக்கு இப்படி பெருமூச்சு விட்டுட்டு இருக்காங்க ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லும்போது ஆப்போசிட்டில் மீனாட்சி அம்மா பார்க்குறாங்க. என்ன சக்தி பெரியவங்கள்ட்ட கேட்டு இந்த மாதிரி முடிவு எடுக்க மாட்டியா? அண்ணி எனக்கு இது வேணும் அது வேணும்னு சொல்லி தினியனும் கிரியும் செம்மையாக வந்து டிஷ் டிஷ்ஷாக ஆர்டர் பண்ணிட்டு இருக்காங்க. காலையிலேருந்து சாப்பிடாம இருந்தேன், பரவாயில்ல, அதுக்கு ஒரு பெரிய ஒன்று வேட்டை வந்து காத்துட்ருக்கு, இன்றைக்கி சூப்பராக வந்து சாப்பிட போகிறோங்கிற மாதிரி அவங்க ரெண்டு பேரும் பேசும்போது, ஏய் என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க உங்கள் மனசில், என்னத்தை நான் ஆர்டர் பண்ணது தப்பா அப்படின்னு சொல்லி சக்தி வந்து கேட்குறாங்க. வெற்றி வந்திருக்கா இன்றைக்குன்னு பார்த்து முத நாள் அதுமா ஹோட்டல் சாப்பாடா, அதெல்லாம் சுத்தமாக கிடையாது, என் கையால் வந்து சமைக்க போகிறேன், சம்மந்தி கரெக்டான முடிவு எடுத்திருக்கீங்கன்னு மீனாட்சி அம்மா பேசுகிறாங்க. இதுவே என் வீடாக இருந்தால் என்னோட அடுப்பை வச்சு சமையல்லாம் ரெடி பண்ணியிருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கப்ப, உங்கள் அளவுக்கு இல்லாட்டாலும் நாங்கள் சூப்பராக தான் சமைப்போம் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல ரங்கநாயம்மா வந்து பேசுகிறாங்க. அம்மா உன்னை விட சமையல் வந்து அசத்திடுவாங்கம்மா எங்கள் அத்தை, என்ன நினச்சிக்கிட்டு இருக்க? சக்தி பரவாயில்ல, இந்த வீட்டு பொண்ணாக வந்து பேசுகிறல்ல, எனக்கு ரொம்ப சந்தோஷமாகவும் ஆனந்தமாகவும் இருக்குங்கிற மாதிரி அந்த இடத்துல சூப்பராக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். ஒரு பக்கம் கிச்சனில் வந்து சமைச்சிக்கிட்டு இருக்காங்க. ஏய் தினியா எனக்கு பயமாக இருக்குடா. ஆமாண்டா கிரி எனக்கும் பயமாக இருக்குடா, இதை எப்படிடா வந்து சாப்பிட போகிறோம், அம்மா சமைச்சே பல மாதம் ஆக போகுது, இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கப்ப எல்லாரும் வந்து அவங்கவுங்களுக்கான வேலையை வந்து எடுத்துக்கிட்டு வெங்காயத்தை கட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. நம்ம சக்தி, அம்மா கத்தியை கொடு, வெங்காயத்தை கொடு, தினியா நீங்கள் ரெண்டு பேரும் கட் பண்ணுங்க. ஏன் என்னாச்சு, நான் வேலை பார்க்கக்கூடாது அத்தை, என் மருமக கண்ணீரில் ஆனந்த கண்ணீர் மட்டும்தான் வரணும், இந்த மாதிரி வெங்காயம் உரிச்சு கூட கண்ணீர்லாம் வரக்கூடாது, இனிமேட்டு அவளை என் பெத்த பொண்ணோட உயர்வாக தான் பார்க்க போகிறேன். அம்மா எப்பம்மா நீ உன் பெத்த பொண்ணை வந்து மதிச்சிருக்க? ஏ கோவப்படாதடி, அம்மா எது செஞ்சாலும் நல்லதுக்கு தான் இருக்கும். ஆமாம் ஆமாம் இதையே சொல்லி சொல்லி என் வாயை மட்டும் அடைச்சிரு. பார்த்தீங்களா அத்தை, உன் ஏன் முன்னாடியே வந்து உங்களை வந்து நக்கல் பண்ணி பேசுகிறா சரண்யா, இன்னொரு வாட்டி என் அத்தையை இந்த மாதிரிலாம் பேசணும்னு வச்சுங்க நான் சும்மா இருக்க மாட்டேன்னு சொல்லி சரண்யாவை ரெண்டு டோஸ் விட்றாங்க. எப்போதும் மாமியாருக்கும் மருமகளுக்கு தான் சண்டை வரும், இங்கே என்னடா கொழுந்தியாக்கும் மாமியார் மருமக எல்லாரும் சேர்ந்து என்ன வந்து அடிக்கிறீங்க மாதிரி தெரியுதுங்கிற மாதிரி குட்டிகளாட்டா பண்ணிகிட்டு இருக்காங்க. சூப்பராக எல்லா வேலையும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல விருந்து வந்து ரெடி பண்ணிட்டாங்க ஆல்மோஸ்ட் எல்லா வேலையும். சாப்பிட்லான்னு வந்து இலைய தலையெல்லாம் விரிச்சிக்கிட்டு இருக்கப்ப, அத்தை நீங்கள் உட்காந்து முதல்ல சாப்பிடுங்க, அதெல்லாம் இல்லை நான் தான் சமைச்சிருக்கேன், உங்கள் எல்லாருக்கும் நான் தான் பரிமாற போகிறேன்னு சொல்லி ஒட்டுமொத்த குடும்பத்துக்கும் வந்து அவங்களே பரிமாறுறாங்க. திடீர்னு வந்து கேட்குறாங்க, அம்மா சாப்பாடுலாம் ரெண்டு கரண்டி சேர்த்து வைக்கலாமா, நான் தப்பாக நினச்சிக்க மாட்டேன், வேணும்னா கேட்க வேண்டியதானடா, அது ஏன்டா சுற்றி வளைச்சு கேட்குற அப்படின்னு சொல்லும்போது, அம்மா ஒரு முட்டை தான் வச்சிருக்கீங்க, சரி சரி அப்புறமேட்டு வைக்கிறேன்னு சொல்லிட்டு எல்லாம் வந்து இலையில வந்து செமையாக வந்து விருந்து வந்து நிறச்சி வச்சிருக்காங்க. அந்த இடத்துல எல்லாரும் வந்து சாப்பிடும்போது தினியன் வந்து அழுதுகிட்டே இருக்காங்க. என்னடா ஆச்சு? காரம்னு சொன்னால் என்ன பண்ண முடியும்? அம்மா உரப்பு குழம்பு வைப்பாங்க கேள்விப்பட்டிருக்கேன், ஆனால் மொளாப்படியில் தான் குழம்பு வைப்பாங்கன்னு எனக்கு இன்றைக்கி தாண்டா தெரிஞ்சிச்சு. இப்போ எப்படா சொல்கிறது? அம்மா ஆனந்த கண்ணீர்மா, உங்களால் என்னென்ன செய்ய முடியுமோ சிறப்பாக செஞ்சிட்டீங்கம்மா, சூப்பர் விருந்துமா, இதை வாழ்நாளில் மறக்கவே முடியாது. என்னது இப்படியெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க, இதில் வேற ஏதோ பிரச்சனை இருக்குமோ சொல்லி சக்தி நீ என்ன பண்ணுறமா, நீயும் உட்காந்து சாப்பிடுமா அப்படின்னு சொன்னனால சக்தியும் உட்காடுறாங்க. அவங்களுக்கு சாப்பாடு வச்சு குழம்புலேருந்து எல்லாத்தையும் வந்து நிறைஞ்சி வந்து வைக்கிறாங்க. சாப்பிட்டு பார்த்தா எல்லார் கண்ணிலையும் தார தாரையாக தண்ணி கண்ணீர் வந்துக்கிட்டு இருக்கு. என்னப்பா எல்லாருக்கும் ஆனந்த கண்ணீரா? ஆமாம்மா, உங்கள் சமையலை பார்த்து எல்லாருக்கும் பூரிப்பும் ஆனந்தம் தாங்கலை, அதெல்லாம் சொல்ல முடியாதுமா, நீங்கள் சாப்பிட்றப்ப தெரியும்னு சொல்லி எல்லாரும் தண்ணி எடுத்து குடிக்க பார்க்குறாங்க. காரம் வந்து உச்சக்கட்டத்தில் இருக்குன்னால எல்லாரையும் சொல்ல முடியாத அளவுக்கு வேதனையோட சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஐயோ இப்படியா சமைச்சு வைப்பீங்க? அம்மா என்னம்மா நீங்கள் இப்படி பண்ணிட்டீங்க, ரொம்ப வருஷம் கழிச்சு நீங்கள் சமைக்கிறனால மொளாப்படியில் என்னம்மா குழம்பு வச்சுருக்கீங்க, இது புது வகையான குழம்பா இருக்கும் போல இருக்கேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கப்ப ஒரு வாய் கூட எல்லாரையும் சாப்பிட முடியல. தண்ணி தண்ணியை குடிச்சிக்கிட்டு இருக்காங்க. என்னது எல்லாரும் சாப்பாடை விட தண்ணி குடிக்கிறீங்க, தண்ணி யாரும் தொடவே கூடாது, நான் வச்சிருக்கிற ருசியான சாப்பாடை ஃபுல்லாக சாப்பிட்றணும். தனியா குழம்பு கூட ஸ்பெஷல் குழம்பு வச்சிருக்கேன். ஐயோ குழம்பு ஏற்கனவே வந்து ஸ்பெஷலாக தான் இருக்குது, இதில் தனியாக ஸ்பெஷல் குழம்பு வரையா? ஆமாம்மா முதல்ல இதை சாப்பிட்டுக்கிறேம்மா, அதுக்கப்புறம் மற்ற டிஷ்லாம் வந்து டேஸ்ட் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு சாப்பிட்டுட்டு தினியன் கிரியன் வந்து பிளான் பண்ணிட்டாங்க. இனிமேட்டு சாப்பிட்டோன்னு வச்சுக்கோங்க அவ்வளோதான். அம்மா வயிறெல்லாம் வந்து எரிஞ்சு போச்சுமா, எங்களுக்கு எதுவும் வேணாம். என்னது வயிறெல்லாம் எரிஞ்சு போச்சா? இல்லைம்மா வயிறெல்லாம் நிறைஞ்சு போச்சுன்னு சொல்கிறதுக்கு பதிலாக நான் மாற்றி சொல்லிட்டேம்மா, தப்பாக நினச்சிக்காதீங்கன்னு சொல்லிட்டு தினியனும் கிரியும் எஸ்கேப் ஆயிடுறாங்க. ஐயோ இனிமேட்டு மனுஷனாக இருந்தால் இதுக்கு மேலாம் திங்க முடியாதுன்னு சொல்லிட்டு வெற்றி வந்து அந்த இடத்துலேருந்து வந்து எஸ்கேப் ஆயிடுறாங்க. எல்லாருமே ஒவ்வொருத்தரா மீனாட்சி அம்மா ஃபேமிலியும் வந்து போக ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போன்னு பார்த்து சக்தி வந்து கண்ணில் ஒரு சொட்டு கண்ணீர் கூட வராமல் எல்லாத்தையும் வந்து சூப்பராக கம்ப்ளீட்டாக சாப்பிட்டுட்டு இருக்காங்க. நான் உங்கள் மேலே கோவப்பட மாட்டேன், மற்றவங்க மாதிரி ஏஞ்சி போக மாட்டேன், உங்கள் மேலே அன்பு பாசம் தான் அதிகமாக இருக்குது, அது மேலே நான் என்னால் துளி கூட கலங்கத்தை ஏற்படுத்த முடியாதுன்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கப்ப சக்திக்கு வந்து இன்னமும் சாப்பாடு வச்சு குழம்பு நல்லா ஊற்றி நல்லா சாப்பிடுமா அப்படின்னு சொல்லும்போது அந்த சாப்பாடும் கம்ப்ளீட்டாக சாப்பிட்டுட்டு வாஷ்ரூமில் வந்து கையலம்புறாங்க. நம்ம சக்தி ஒரு பக்கம் வந்து வெற்றி வந்து கேட்குறாங்க, என்னடி மனுஷியா நீ எல்லாம் சாப்பாடு வந்து சாப்பிட்டுட்டு இருக்க, உன்னால் மட்டும் எப்படி கண்ணில் கண்ணீர் வராமல் சாப்பிட முடிஞ்சிச்சு, என்னால் காரம் தாங்க முடியல தெரியுமா, அவங்க என்னோட அம்மா தான், இருப்பினும் வந்து உண்மையை தானே சொல்ல முடியும் அப்படின்னு சொன்னோன்னே, நீங்கள் என்ன வேணான்னு சொல்லலாம், எனக்கு அவங்க மேலே கோவம் வருத்தம் எதுவும் இல்லை, ஆனந்தமாக தான் இருக்குது, என் கண்ணில் கண்ணீர் கூட வரக்கூடாது, அதுவும் வெங்காயம் கட் பண்ணி கண்ணீர் வரக்கூடாதுன்னு சொல்கிற எங்கள் அத்தை எங்கே இருக்காங்க, அவங்க சமைச்ச சாப்பாடை நான் குத்தம்னு சொல்லணுமா, என் கண்ணில் கண்ணீரே வராமல் நான் சாப்பிடணும்னு நினச்சா மனசில் தாங்க வலு இருக்குது, அதனால் கண்ணில் தண்ணீர் வர வாய்ப்பே இல்லை. சக்தி சூப்பராக வந்து பேசுகிற, உனக்கு ஒரு அவார்டே கொடுத்தரலாம் அப்படின்னு சொல்லும்போது ரங்கநாயகி அம்மாவுக்கு வந்து சாப்பாடு வந்து வைக்கிறாங்க அங்கே இருக்கிறவங்க எல்லாரும். அம்மா இப்போ பாருங்களேம்மா ஆனந்த கண்ணீர் எதனால வந்துச்சுன்னு உங்களுக்கே தெரிய வரும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அந்த இடத்துல சாம்பார்லாம் அழகழகாக வந்து செல்வன் முருகன் தான் வைக்கிறாங்க. நம்ம வெற்றியோட அப்பா வந்து ரங்கநாயகிக்கு சாப்பிட்டோன்னா தெரிஞ்சு போச்சு.
ஏண்டா இதை தான் சாப்பிட்டீங்களாடா, வெளியில் யாருமே சொல்லியே. அம்மா வெளியில் யாருமே சொல்லம்மா, ஆனால் எல்லார் கண்ணிலையும் கண்ணீர் வந்துச்சே, அது ஆனந்த கண்ணீர் இல்லைம்மா, கார கண்ணீர்மா. ஓ அதனால தான் வயிறெல்லாம் எரிஞ்சு போச்சுன்னு சொன்னியா? ஏன்டா எல்லாரும் ஏதாவது ஒரு வார்த்தை வந்து சொல்லியிருக்கலாமே அப்படின்னு சொல்லி நம்ம ரங்கநாயம்மா வந்து கேட்குறாங்க. எல்லாரும் பரவாயில்லடா சக்தி, திருப்பி நான் சாம்பார் ஊற்றி ரசம் ஊற்றி எல்லாம் கொடுத்தனேம்மா, எப்படிம்மா சாப்பிட்டேன், ரொம்ப நாள் கழிச்சு சமைச்சனால தான் இது மாதிரி ஆயிடுச்சுங்கிற மாதிரி வருத்தத்தோட பேசிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம ரங்கநாயம்மா. நான் தான் சொன்னேன்ல அத்தை, நீங்கள் என் மேலே வச்சிருக்கிற அன்பு பாசத்துக்கு முன்னாடி இதெல்லாம் ஒரு விஷயம் இல்லை, பொருட்டும் இல்லை. மற்றவங்களுக்கு வேணால் குறையா தெரியலாம், ஆனால் எனக்கு நீங்கள் சமைச்ச அன்பு பாசம் தான் தெரிஞ்சிச்சு, எனக்கு குறை தெரியவே இல்லைங்கிற மாதிரி சக்தி வேகமாக வந்து பேசுகிறாங்க. ரங்கநாயம்மா வந்து சொல்கிறாங்க, இவ தான் எனக்கு கிடைச்ச மருமக, இப்பேற்பட்ட தங்கமான மருமகளையா நான் புரிஞ்சிக்காம பாடாப்படுத்தியிருக்கேன், என்னை மன்னிச்சிரு சக்தி, என்னால் புரிஞ்சிக்க முடியாமல் போயிடுச்சு. அத்தை வீட்டில் சண்டை சச்சரவு வந்தால் சில பேர் வந்து தப்புன்னு நினைக்கிறாங்க. சண்டை சச்சரவு வந்ததுக்கப்புறம் தான் அந்த வீட்டில் எது சரி எது தப்பு, யார் யாருக்கு என்னென்ன பிரச்சனை இருக்குன்னு எல்லாமே தெரிய வரும். ஆனால் இங்கே இருக்கிற சில பேருக்குலாம் அதெல்லாம் ஒன்றுமே தெரியல. ஒரே நாள் டெய்லியும் இனிப்பே வச்சுக்கிட்டு இருந்தால் சாப்பிட முடியுமா? இனிப்பு இருக்கணும், காரம் இருக்கணும், வத்த குழம்பு இருக்கணும், மோர் குழம்பு இருக்கணும், அது மாதிரி வெரைட்டி வெரைட்டியாக இருக்கணும்ல. அது மாதிரி இருந்தால் தான் வாழ்க்கையும் நிறைஞ்சி இருக்கும். இந்த வாழை இலை மாதிரி சூப்பராக பேசுகிறீங்கிற மாதிரி வெகுவாக வந்து பாராட்டுறாங்க. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். எனக்கு இப்போ இருக்கிற சந்தோஷத்துக்கு மலைக்கு மேலே போய் உச்சியில் ஏறி நின்று சக்தி தான் என் மருமகன்னு சொல்லி சத்தமாக வந்து கத்தணும்னு தோணுது. எனக்கு அது மாதிரி செய்யறதுக்கு வாய்ப்பு கிடைச்சா கண்டிப்பாக செய்வேன், செஞ்சுட்டா போச்சுங்கிற மாதிரி அந்த இடத்துல வெற்றிலேருந்து எல்லாரும் வெகுவாக வந்து பாராட்டுறாங்க. இந்த நேரத்துக்கு ஏதாவது ஒரு சாங் வந்து போட்டிருக்கணுமேன்னு சொல்லி ஒரு சூப்பரான சாங் போட்டுட்டு எல்லாரும் சந்தோஷமாக சிரிச்ச முகமாக இருக்கிற மாதிரி எல்லாருக்கும் ஒவ்வொரு க்ளோஸ்அப் வந்து வைக்கிறாங்க. இது எல்லாத்தையும் வந்து சரளா வந்து வெளியிலேருந்து எட்டி பார்த்துக்கிட்டே இருக்காங்க. என் பொண்ணை வந்து உள்ளே தள்ளிட்டு இவங்கெல்லாம் சந்தோஷமா இருக்காங்களா, இப்போ யார் இவங்களை தட்டி கேட்க போறா, எனக்கு சுத்தமாக தெரிலங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல சரளா.